திருச்சிற்றம்பலம். பரஞ்சோதி முனிவர் அருளிய மதுரை பதிற்றுப்பத்து அந்தாதி என்னும் நூலிலிருந்து ஒரு திருப்பாடல். இதற்கு உரை முனைவர் திரு கா. நாகராசு அவர்கள். பிறந்து இறந்து உழல்வீர் நீங்கள் பிறதெய்வம் தொழுதோ உய்வீர்? கறந்து அருந்தினரும் உண்டோ கற்பசு முலையைக் கையால் அறம் துறந்தவர்க்கு எய்தாத ஆலவாய்ச் சொக்கர் தாளை மறந்து இருந்து இனி கெடாமல் வணங்குவீர் வணங்குவீரே! பிறந்தும் இறந்தும் சுழலும் மனிதர்களே, நீங்கள் சிவபரம்பொருள் அல்லாத பிற தெய்வங்களை வணங்கியா ஈடேறுவீர்கள்? கல்லால் செதுக்கப்பட்ட மாட்டின் மடியை கையால் கறந்து பாலை அருந்தினவர்கள் உண்டோ? அறநெறியில் செல்லாதவர்களுக்கு கிட்டாத திரு ஆலவாய் சொக்கலிங்கேசர் திருவடிகளை மறந்திருந்து அழிந்து போகாமல் இனியாவது வழிபடுவீராக வழிபடுவீராக. இதன் விளக்கம்: சிவபிரானே பரம்பொருள் என்பது சைவ சமயத்தின் தலையாய கொள்கையாகும். மற்ற தேவர்கள் சிவபரம்பொருளின் ஆணை வழி ஒழுகுவோர் ஆவார். இவர்கள் சிவ வழிபாட்டால் உயர்நிலை எய்திய உயிர்களே ஆவர். இவர்களை சிவனடியார்கள் என்று கருதி போற்றலாமே தவிர பரம்பொருளாக கருதி போற்றக்கூடாது என்பது ஆன்றோர் நெறியாகும். மனிதர்களைப் போலவே பிறந்து இறந்து உழலும் சிறு தெய்வங்களை சைவர்கள் கடவுளாக கருதார். சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை என்பது திருமந்திரம். கல்லால் நீழல் அல்லா தேவை நல்லார் பேணார் அல்லோம் நாமே என்பது திருமுறை திருவாக்கு. செத்துச் செத்துப் பிறப்பதே தேவென்று பத்திசெய் மனப் பாறைகட்கு ஏறுமோ அத்தன் என்று அரியொடு பிரமனும் துத்தியம் செய நின்ற நற்சோதியே என்பதும், விரையார் கொன்றையினாய் விமலா இனி உன்னையல்லால் உரையேன் ஆவதனால் உடலில் உயிர் உள்ளளவும் திரையார் தண் கழனித் திருமேற்றளி உறையும் அரையா உன்னையல்லால் அறிந்து ஏத்தமாட்டேனே என்பதும் தேவார திருவாக்குகள். புற்றில்வாழ் அறவும் அஞ்சேன் பொய்யர்தம் மெய்யும் அஞ்சேன் கற்றைவார் சடையம் அண்ணல் கண்ணுதல் பாதம் நண்ணி மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மான் கற்றிலாதவரைக் கண்டால் அம்மனான் அஞ்சுமாறே என்பது திருவாசகம் அச்சப்பத்து பாடல் எண் ஒன்று. இந்த திருவாக்குகள் இந்த உண்மையை உணர்த்துகின்றன. அறநெறியும் இறைநெறியும். அறந்துறந்த பாவிகள் சிவபெருமான் திருவடிகளை அடைய மாட்டார்கள். சிவபெருமானுக்கு ஊர்தியாக விளங்கும் ரிஷபதேவர் அறத்தின் வடிவமாவார். அறம் அறியார் அண்ணல் பாதம் நினையும் திறம் அறியார் சிவலோக நகர்க்கு புறம் அறியார் பல் பொய்மொழி கேட்டு மறம் அறிவார் பகை மன்னி நின்றாரே என்பது திருமந்திரம்.
திரு ஞானசம்பந்த பெருமானின் திருவாக்கு: பிணி கலந்த புன்சடை மேல் பிறையணி சிவனெனப் பேணி பணி கலந்து செய்யாத பாவிகள் தொழச் செல்வது அன்றால் மணி கலந்து பொன் உந்தி வரு புனல் நிவா மல்கு கரைமேல் அணி கலந்த நெல்வாயில் அறத்துறை அடிகள்தம் அருளே என்பது. மேலும் அப்பர் பெருமான் இரப்பவர்க்கு ஈய வைத்தார் ஈபவர்க்கு அருளும் வைத்தார் கரப்பவர் தங்கட்கெல்லாம் கடு நரகங்கள் வைத்தார் என்றும் அருளியிருக்கின்றார். எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் உழக்கே உண்டு படைத்து ஈட்டி வைத்து இழப்பார்களும் சிலர்கள் வழக்கே எனில் பிழைக்கேம் என்பர் மதிமாந்திய மாந்தர் சழக்கே பரி நிறைப்பாரொடு தவமானது செயன்மின் கிழக்கே சலம் இடுவார் தொழு கேதாரமெனீரே என்றும் அருளியுள்ள அமுதமொழிகள் இங்கு எண்ணத்தக்கன. இறைவன் திருவடிகளை மறந்திருத்தல் அழிவுக்கு வழிவகுக்கும். உயிர் ஈடேற வேண்டுமென்றால் இறைவன் திருவடிகளை எப்போதும் இதயத்தில் இருத்தி வழிபட வேண்டும். தன்னை வணங்குவோர்க்கு இறைவன் பேரருள் புரியும் திறத்தை சம்பந்த பெருமான் மூன்றாம் திருமுறையிலே அருளியிருக்கின்றார். குணக்குத் தென் திசை கண்ணும் குடபாலும் வடபாலும் கணக்கென்ன அருள் செய்வார் கழிந்தோர்க்கும் ஒழிந்தோர்க்கும் வணக்கம் செய் மனத்தராய் வணங்காதார் தமக்கு என்றும் பிணக்கம் செய் பெருமானார் பெருவேளூர் பெரியாரே என்று அருளியிருக்கின்றார். திருச்சிற்றம்பலம்.